மீன்களுக்கு நிறைய சாப்பாடு போடாதீங்க. ஏன் தெரியுமா? நாம ஆசையா வளர்க்கிற மீன்களுக்கு தினமும் சாப்பாடு போடுறது நல்லது. ஆனா ரொம்ப அதிகமா சாப்பாடு போட்டா என்ன ஆகும் தெரியுமா? நீங்க அதுக்கு தேவையானதை விட அதிகமா சாப்பிடாதுங்க. மிச்ச சாப்பாடு தண்ணியில கெட்டு போய் அழுக்கா மாறிடும். அந்த அழுக்கு தண்ணி அசுத்தமாக்கிடும். அதனால மீனுங்களுக்கு மூச்சு விடவும் ஈஸியா நீந்தவும் கஷ்டமா இருக்கும். தண்ணி சுத்தமா இல்லைன்னா மீனுக்கு சீக்கிரமே சீக்கிர நோய் வந்துடும். சில சமயம் மீன் செத்து கூடும். அதனால ஒவ்வொரு தடவையும் மீனுக்கு கொஞ்சமா சாப்பாடு போடுங்க. அதுங்க கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டு முடிக்க மாதிரி இருக்கணும். நிறைய சாப்பாடு போடாம இருந்தா மீனுங்க நல்லா இருக்கும், டேங்கும் சுத்தமா இருக்கும். மீனுக்கு அளவா சாப்பாடு போடுங்க. அப்பதான் உங்க மீனுங்க ஆரோக்கியமா சந்தோஷமா வாழும்.